நீங்கள் திடீர்னு அவங்க சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடலை அப்படின்னு சொன்னோன்னே 1972ன்னு நினைக்கிறேன். முன்னால் பிளிட்ஸ்னு ஒரு ஆங்கில பத்திரிகை வந்துட்டு இருந்தது. கரஞ்சியான்னு ஒருத்தர் அதனுடைய எடிட்டராக இருந்தார். வாஜ்பாய் வந்து பத்தேஸ்வரில் நடந்த விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டார்னு இவங்க ஒரு நோட்டீஸ் ப்ரிப்பேர் பண்ணாங்க. அப்போது பாஜக உருவாகல, ஜனசங்கம். அப்போ ஒரு கரஞ்சியா என்ன பண்ணார், இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு, இல்லை இல்லை நீங்கள் பங்கேற்கலை அப்படின்னு எழுதினார். தோழர், வழக்குகளாக போட்டு அந்த பத்திரிகையை மூட வச்சுட்டாங்க. 98ல் இதே மாதிரி அவங்க ஒரு கேம்பெயினை ஆரம்பித்தாங்க. ஆக்சுவலாக இந்த தடவை ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை அதை எடுத்தது. ஃப்ரண்ட்லைன் எடுத்ததுன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக கொண்டு போயிட்டாங்க அவங்க. உடனே அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தாங்க. இவங்க ரொம்ப ஃபேமாக, அப்போ அவர் பிரைம் மினிஸ்டர் யார், வாஜ்பாய், அந்த வக்கீல் நோட்டீஸை நாங்கள் எதிர்கொள்றதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஃப்ரண்ட் லைனில் அதை போட்டுட்டு, இவர் வாக்கு மூலம் என்ன, இவங்க அண்ணனோட வாக்கு மூலம் என்ன, இதெல்லாம் என்னன்னு எழுதின பிறகு இவங்களோட அந்த ஜெயிலுக்குள்ளே இருந்தவர் என்ன வாக்குமூலம் கொடுத்தாரு என்பதெல்லாம் போட்ட பிறகு அவங்க என்ன பண்ணாங்க, வேற வழி இல்லாமல் அந்த இதை விட்ரா பண்ணாங்க. தோழர்களே, இப்படி நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் அவங்க தினசரி பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 2017 தேர்தலுக்கு முன்னால் அமித்ஷா அவங்களுடைய இந்த ஊடக ஆட்கள்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், முலாயம் சிங் யாதவை அகிலேஷ் யாதவ் கன்னத்தில் அரைஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி போட்டாங்க. அது மின்னலை விட வேகமாக உத்தரப்பிரதேசம் முழுவதும் போய் சேர்ந்துருச்சு, ஏன் இந்தியா முழுவதும் போய் சேர்ந்துருச்சு. ஒரு செய்தியை எப்படி கொடுக்கணுங்கிறது அது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னார். அது பொய்ன்னு கூட அந்த சமயத்துலையும் சொன்னார். ஒடிசாவில் பலாசூரில் 3 ட்ரெயின் மோதிச்சு. அதை ஒட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளை மசூதி என்று தெரிகிற மாதிரி ஃபோட்டோஷாப் பண்ணி போட்டான். 7 லட்சம் லைக்கு, 5 லட்சம் ஷேர். அதுக்கு பின்னால் தான் அதை இஸ்கான் டெம்பிள்னு சொன்னாங்க. தோழர்களே, இடையறாது பொய்யை பரப்பிக்கொண்டே இருப்பாங்க. எந்தவித கூச்ச நாச்சமும் இல்லாமல் அதை பண்ணுவாங்க. எனவே தோழர்களே, என்ன பிரச்சனைனா, இது வருகிற எல்லாத்தையும் திரும்ப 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 பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.